அரசு பொறியியல் கல்லூரிகள் அவற்றுக்கெல்லாம் கட்டணங்கள் கட்டப்படும் என்ற அறிவிப்பு இருக்கிறது. அரசு பொறியியல் கல்லூரிகளை பொறுத்தவரை அரசு பொறியியல் கல்லூரிகளை படித்தவர்களுக்கு தெரியும், 60 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்டது அரசு பொறியியல் கல்லூரிகள். அதற்கு பிறகு நிறைய அரசு கல்லூரிகள் வரவில்லை, எல்லாம் தனியார் கல்லூரிகளாக மாறிப்போனது. அப்படி இருக்கிற அந்த சூழலில் அரசு பொறியியல் கல்லூரிகளிலே கட்டணங்கள் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நான் முதலிலே ஒரு மாடலாக நான் படித்த சேலம் அரசு பொறியியல் கல்லூரியிலே 60 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட ஆடிட்டோரியம் இருக்கிறது. இன்றைக்கு தனியார் கல்லூரிகளில் எல்லாம் ஆடிட்டோரியம் நவீன வசதிகளோடு வந்துவிட்டது. ஆனால் சேலம் அரசு பொறியியல் கல்லூரிக்கு ஒரு நவீன ஆடிட்டோரியத்தை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று அன்போடு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். சென்னைக்கும் மதுரைக்கும் நூலகம் இருந்த பொழுது பலமுறை